ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பொங்கல் வந்துருச்சு. நம்மளுக்கு மாட்டு பொங்கல் தான். அதனால கட்டுத்தரையை க்ளீன் பண்ணலான்ட்டு ஆட்டு புழக்கையெல்லாம் இருந்துச்சுன்ட்டு கூட்டலான்ட்டு வந்தோம். குட்டீஸ்லாம் அந்த ஆட்டுக்குட்டியை பார்த்தோன்னே ஒரே குஷி ஆகிட்டாங்க. குட்டியை பிடிக்கிறேன்ட்டு துரத்திக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அதுங்க ஜெட்டு ஸ்பீடில் ஓடுதுங்க பாப்புங்களை விட. கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணாங்க. மாட்டுச்சாணினா ஈஸியாக அள்ளிடலாங்க. ஆனால் ஆட்டுப்புழக்கையை கூட்டுறது ரொம்பவே கஷ்டம். இந்த கல் மண்ணெல்லாம் சேர்ந்து கூட்டுறது ரொம்ப கஷ்டமான வேலை தான். அப்படியே பதமாக கூட்டி எடுத்துகிட்டு ஆட்டுப்புழுக்கையை நம்ம அப்படியே எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சாவே நம்ம உரமாக தோட்டத்துக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். வாச பொங்கல்னா வீட்டில் வச்சுருவாங்க. மாட்டு பொங்கல்னா நம்ம கட்டுத்தரையில் வைக்கிறனால கொஞ்சம் நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு மாட்டுங்களையெல்லாம் குளிச்சு விட்டு கொம்புக்கு பெயிண்ட் அடிச்சுட்டு அப்புறம் நம்ம பொங்கல் வைக்க ஆரம்பிக்க வேண்டியதுதான். எப்படின்னு கொஞ்சம் நேரத்தில் ஆடு வந்துடும். இப்போ க்ளீனாக இருக்கிறது கொஞ்சம் பாதி வந்து மறுபடியும் வந்து புழக்க போட்டுரும். சரி என்ன பண்ணுறது, கொஞ்சம் மேலோட்டமாக கூட்டி வைக்கலான்னு கூட்டி வச்சிட்டேன். முக்கியமாக பொங்கல் வைக்கிறதுக்கு விறகெல்லாம் தேவையில்லையா, அதெல்லாம் கட்டியாந்தாச்சு. ஃபைனலாக கட்டுத்தர வேலையில் ஓரளவுக்கு முடிச்சாச்சு. இதோட கண்டினியூஷன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.